ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
குழந்தையே, என் நெற்றி பொட்டை தொட்டு வணங்கிய உன் கரங்களில் உனக்காக நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்த வெற்றி செய்தி நாளை நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரப்போகிறது. என் செல்லமே, மற்றவர்களுக்கு கொடுத்து உதவுவதற்கு பொருளோ பணமோ இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவர்கள் மனம் ஆறுதல் அடைவதற்காக நாலு வார்த்தைகள் கூட இல்லையா? யார் வந்து உன்னிடம் பேசினாலும் அவர்களுக்கு எப்போதும் நல்ல சொற்களை நீ சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். உன்னிடம் எப்போதும் எதையாவது எதிர்பார்த்து கொண்டே சுற்றி சுற்றி வருகிறார்கள். உறவுகள் யார் என்று தெரிந்து கொள்வதற்காக நீ உதவி செய்வதை நிறுத்திப்பார் என்று சொன்னேன். இங்கு வாழும் ஒவ்வொருவரின் பாதையும் வேறு, பயணங்களும் வேறு, அவர்கள் வாழ்க்கையில் ஆசையும் வேறாக இருக்கும்போது நீ எதை கண்டும் கவலைப்பட வேண்டாம். அவரவர்களுக்கு என்ன நடக்க வேண்டுமோ அதுதான் நடக்கிறது. உன் வாழ்க்கையில் நீ படும் கஷ்டங்கள் கூட உன்னை சிறந்த மனிதனாக மாற்றுவதற்காகத்தான் கொடுக்கப்படுகிறது என்பதை உணர்ந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையை யாருடைய வாழ்க்கையோடும் ஒப்பிட்டு பார்க்காதே என் செல்லமே. உன் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும்? உனக்காக நான் வகுத்த பாதையில், உனக்காக நான் கொடுத்த பாதையில் நம்பிக்கையோடு பயணம் செய்தால் நிச்சயம் உன் எதிர்பார்ப்புகளை எல்லாம் நான் நிறைவேற்றி கொடுப்பேன் என்று மனதிற்குள் உறுதியோடு நம்பிக்கை வைத்துக்கொண்டு இப்பொழுது உனக்கு கிடைப்பதையும் நடப்பதையும் உன் மனதார நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நீ ராஜா போலவும் ராணி போலவும் உன் வாழ்க்கையை நீ வாழப் போகிறாய். நடந்து முடிந்து போனது கெட்ட கனவு என்று நினைத்துக்கொள். என் செல்லமே, உனக்கென உள்ளது, உனக்கென நான் படைத்ததும் உனக்காக நான் ஒதுக்கி வைத்ததும் எழுதி வைத்ததும் விரைவில் உன்னை வந்து சேரும் நாள் நாளையே வரப்போகிறது. நீ வெற்றி செய்தியை பெறத்தான் போகிறாய். எனக்கு நன்றி சொல்லத்தான் போகிறாய். நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பித்து விட்டால் தடங்கல்களும் தடுமாற்றங்களும் வரவே வராது. என் செல்லமே, என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தோடு எதை செய்தாலும் நம் வராகி அம்மா நம் நன்மைக்காக தான் செய்வார் என்று நடப்பதை நம்பிக்கையோடு நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீ நினைத்த காரியம் நிச்சயமாக நாளை நடந்தே தீரும்.
இன்று நடக்காதது நமக்கு நாளை நிச்சயம் நடக்கும் என்று நம்பி வாழ ஆரம்பித்து விட்டால் கஷ்டங்களும் உன்னிடம் தங்காது, துன்பங்களும் உன்னிடம் தோற்று போய்விடும். தடுமாற்றமே உன் வாழ்க்கையில் வராது. வாழ்க்கை உனக்கு கொடுத்த மிகப்பெரிய பொக்கிஷம் நேரம் மட்டும்தான். உன்னிடம் எதுவுமே இல்லை என்றாலும் கூட தன்னம்பிக்கையோடு இருந்து முயற்சி செய். எல்லாவற்றையும் நான் கொடுத்த பிறகு தன்னடக்கத்தோடு இருக்க பழகு. ஏனெனில் எப்போது எல்லாவற்றையும் கொடுக்க வேண்டும் என எனக்கு தெரியும். நான் கொடுத்த விஷயங்களை கொண்டு யாராவது ஆணவத்தோடு இருந்தால் நான் கொடுத்ததையெல்லாம் திரும்ப பெறவும் நான் யோசிக்க மாட்டேன். என் செல்லமே, நான் இருக்கிறேன். நிச்சயமாக உன் நல்ல மனதிற்கு நல்ல எண்ணத்தையும் நல்ல செயல்களையும் நீ செய்து கொண்டே இரு. என் செல்லமே, நான் உனக்கு நல்லதையே செய்து கொடுப்பேன். என் செல்லமே, ஒருவருடைய சாதனைக்கு நீ காரணமாக இருந்தால் உன் அம்மாவாகிய நான் சந்தோஷப்படுவேன். ஆனால் ஒருவர் மனதிலும் வேதனையோடு இருப்பதற்கு நீ எப்பொழுதும் காரணமாகி விடக்கூடாது. தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் நீ இருந்தால் உனக்கான காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். உன் எதிர்பார்ப்புகளை எல்லாம் நிச்சயமாக நான் நிறைவேற்றுவேன். என் செல்லமே, வாழ்க்கையில் நிதானம் இல்லாத மனிதர்கள் கோடி கோடியாக சம்பாதித்தாலும் கூட அது பயன் இல்லாமல் ஏதாவது ஒரு வழியில் அழிந்து போய்விடும். அதற்காக எப்பொழுதும் நிதானத்தோடு இருக்க வேண்டும். எப்பொழுதும் நிதானத்தோடு நடந்து கொள். எதை பேசுவதாக இருந்தாலும் யோசித்து பேசு என்று சொல்கிறேன். அப்படி இல்லை என்றால் உன் வாழ்வில் நிம்மதி என்பது சாத்தியம் இல்லாததாக இருந்துவிடும். அதனால் எப்பொழுதும் தேவையான எண்ணங்களையும் உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு தேவையான விஷயங்களை மட்டும் யோசித்து வாழ ஆரம்பி. நிச்சயம் நிம்மதி உனக்கானதாக இருக்கும். எந்த உறவானாலும் கண்ணாடி போல் இருக்க வேண்டும், இல்லையெனில் நிழல் போல் இருக்க வேண்டும். ஏனெனில் கண்ணாடி பொய் சொல்லாது, நிழல் உன்னை விட்டு பிரியாது. எப்போதும் உன்னோடு இருக்கக்கூடிய உண்மையை மட்டுமே பேசக்கூடிய நல்ல உறவுகள் உன்னுடன் இருந்தால் உன்னை விட கொடுத்து வைத்தவர் என்று யாருமே இங்கு இருக்க மாட்டார்கள். என் செல்லமே, உன்னுடைய சுயநலத்திற்காக நீ ஒருபோதும் மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்க நினைக்காதே. ஏனெனில் உனக்கு சில பேர் அப்படித்தான் சுயநலத்திற்காக கெட்டது நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் செய்ததை விட அவர்கள் கொடுத்ததை விட அதிகமாக பெறப்போகிறார்கள் என்றுதான் யாருக்கும் தவறாக எதுவும் செய்ய வேண்டாம், நினைக்கவும் வேண்டாம் என்று சொல்கிறேன்.
நிதானம் தவறி எந்த ஒரு செயல்களையும் செய்துவிடக்கூடாது. அதே போல தவறான சொற்களையும் வார்த்தைகளையும் நீ எந்த ஒரு இடத்திலும் பேசிவிடக்கூடாது. ஏனெனில் வார்த்தைகள் கூர்மையானது. ஒரு வார்த்தை நீ முன்பின் பேசிவிட்டால் அது உன் வாழ்க்கையை கூட சிதைத்துவிடும். இது உண்மைதான். அனுபவப்பட்டு உணர்வதற்குள் நான் சொல்லும் போதே நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய். அதே போல நிதானத்தை இழந்து செய்யும் செயல்களும் வாழ்க்கையில் மிக பெரிய அடி தோல்வியாக உனக்கு மாறிவிடும். அதனால் எல்லா செயல்களிலும் எல்லா பேச்சுக்களிலும் நிதானத்தோடு இருக்க பழகு. நேரத்திற்கு தகுந்தாற்போல் வேஷம் போடவும் அதை வைத்து நாடகமாடவும் தெரியாத நல்ல மனிதர்கள்தான் வாழ்க்கையில் எப்போதும் துன்பமடைகிறார்கள். என் பிள்ளையான நீயும் அந்த வரிசையில்தானே இருக்கிறாய். உனக்கு யார் போலவும் பகல் வேஷம் போடவும் தெரியாது, பொய்யாய் சிரித்து பேசி நடிக்கவும் தெரியாது. அதனால் தானே பல பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டு சிக்கி தவிப்பதோடு மட்டுமல்லாமல் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். பரவாயில்லை, உன்னுடைய நல்ல குணம்தான். இந்த நல்ல குணத்திற்காக நீ ஒருபோதும் கஷ்டப்பட மாட்டாய் என் செல்லமே. பொய் சொல்லி ஒரு விஷயத்தை பெற விரும்பாதே. ஏனெனில் அது மூலமாக வரும் இன்பமும் சந்தோஷமும் அதிக நேரம் இருக்காது. இதற்கு பதிலாக உண்மையை சொன்னாலும் ஒரு நாள் இல்லாவிட்டாலும் ஒரு நாள் மிகப்பெரிய பொக்கிஷம் நீ எதிர்பாராத அளவில் உன்னிடம் வந்து சேரும். நடந்து கொண்டிருக்கும் விஷயங்களை உன்னால் மாற்ற முடியாது. ஆனால் எதுவும் நடந்துவிடக் கூடாது, எல்லாம் தவறாக போய்விடுமோ என உன் மனதிற்குள் இருக்கும் கெட்ட விஷயங்களை நினைப்பதே மாற்றிக்கொள்ளலாம் அல்லவா என உன் மனதிற்குள் தோன்றும் கெட்ட விஷயங்களை எல்லாம் நினைப்பதை நீ மாற்றிக்கொள்ளலாம் அல்லவா? நடக்காது என தெரிந்தும் தேவையில்லாத விஷயங்களை மனதில் போட்டு யோசித்து ஏன் வருந்துகிறாய்? உனக்கு எது நடக்குமோ அதை நிச்சயமாக நான் உனக்கு நடத்தி தருவேன். எது உன் வாழ்க்கைக்கு உகந்ததோ, எது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்குமோ, எது உனக்கான வெற்றி வாழ்க்கையை தருமோ அதை தான் நான் உனக்கு செய்து தரப்போகிறேன். நல்லதே நடக்கும் என்று நம்பி எல்லோருக்கும் உண்மையாய் இரு. உன்னை சுற்றி எவ்வளவு பொய்கள் உள்ளது, எவ்வளவு பேர் நடிக்கிறார்கள் என்பதை விரைவில் உனக்கு நான் உணர்த்தி காட்டுகிறேன். நீ உன் வாழ்க்கையை நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் வாழ வேண்டும் என நினைத்தால் உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் வலிகளை அப்படியே ஏற்றுக்கொள். வலியும் வேதனையும் சில நாள்தான் துன்பத்தை கொடுக்கும். இதுவும் கடந்து போகும் என்பது போல அதுவும் ஒரு நாள் உன்னை விட்டு விலகி போகும். எல்லாவற்றையும் சரி செய்து உன் வராகி அம்மா உன் வாழ்வில் நிச்சயம் சந்தோஷத்தை கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னை யாராவது கெட்டவன் என்று சொன்னால் அதற்காக கவலைப்பட வேண்டாம் என் தங்கமே. உன்னை படைத்த கடவுளால் கூட எல்லோருக்கும் நல்லவனாக இருக்க முடியாது.
என்னையே எத்தனையோ பேர் போற்றுகிறார்கள், எத்தனையோ பேர் தூற்றுகிறார்கள் என்பது உனக்கு தெரியாது. என் மீது எத்தனையோ குறைகளை சொல்லி பாவங்களை போட்டுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். எல்லோருக்கும் எல்லாராலும் நல்லவர்களாக இருக்க முடியாது. உன் வராகி அன்னையை நம்பி நீ எப்பொழுதும் நல்ல குழந்தையாகவே இருக்க முயற்சி செய். என் தங்கமே, நான் உன்னை ஒரு நாளும் கைவிட்டு விட மாட்டேன். அதனால் நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கிறேன். என் தங்கமே, இனி நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. உன்னோடு
என் அன்பு குழந்தை என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.